ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் கால்சியம் சத்து நிறைந்த பயன்படுத்தி ஒரு துவையல் துவையல் எப்படி ஈஸியாகவும் பார்ப்போம் இந்த ஒரு கால் பிஞ்சு பிரண்டை எடுத்துருக்கேன் அரிப்பு தன்மையும் குறையும் கையில் அரிக்குங்கிறதுக்காக கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் தடவிக்குங்க இந்த மாதிரி சின்ன ஒரு இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி எடுத்துங்க அப்போதான் இருக்கும் துவைய செய்ய ஒரு கடாய் சூடு பண்ணீங்க கடாய் சூடானதுக்கு அப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை சேர்த்துங்க சேர்த்துட்டு அதில் ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துங்க கடுகு வெடிச்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துங்க உளுந்து சேர்த்து நல்லா வதக்கிடுங்க உளுந்து சேர்த்து பொறிஞ்சி வந்தோன்னே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துங்க நான் ஒரு ஆறு மிளகாய் சேர்த்துருக்கேன் வர மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் விடுங்க மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி சேர்த்துங்க கண்டிப்பாக புளி சேர்த்து செய்யுங்க இல்லைன்னா அது சாப்பிடும்போது நாக்கில் அரிக்கும் புளி சேர்த்து வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பிரண்டையை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க நல்லா லைட்டாக ப்ரவுன் கலர் சேஞ்ச் ஆகணும் அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க சரியா நாக்கு ரொம்ப அரிக்க ஆரம்பிச்சிரும் அதனால நல்லா வதங்கணும் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு நல்லா வதங்கி வந்துருச்சு கிரீன் கலர் மாறி ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தாதான் நமக்கு சாப்பிடும்போது நாக்கு அரிக்காது இப்ப ஸ்டவ் ஆஃப் ஆயிடுங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துங்க அந்த சூட்லேயே லைட்டாக வதக்கி விடுங்க அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஆரட்டும் ஆனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாலில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துந்துடுவோம் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு இப்போ தான் மிக்சி ஜாலில் சேர்த்துருவோம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸி ஜாலில் சேர்த்துருங்க சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துங்க தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துந்துருவோம் துவையில் அரைச்சு எடுத்து வந்துட்டேன் எப்படி இருக்குது பாருங்கள் இது இட்லி தோசை பூரி சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம் ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம் சூப்பராக இருக்கும் இந்த துவையில நீங்கள் தாளித்து சட்னியாகவும் பயன்படுத்திக்கலாம் நான் இன்னைக்கு தாளிக்கலை ஏன்னா நான் ஆரம்பத்திலே கடுகு சேர்த்துருக்கிறதுனால தாளிக்கலை இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும் அதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க நான் இன்னைக்கு லஞ்சுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் முருங்கைக்காய் புளி குழம்புக்கு சைடிஸ் ஆகும் ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடவும் செஞ்சிருக்கேன் இந்த துவையில் நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கால் வலி மூட்டு வலியெலாம் இருக்காது நீங்களும் இதே மாதிரி